நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம தியானம் மாதிரி தான் நம்ம இப்போ டெய்லி பண்ணிகிட்ருக்குறோம். அந்த தியானத்தை கூட ஒரு சந்தோஷமாக ஒரு நம்ம பிரபஞ்சம் மாதிரி தியானம்ன்றது வந்து எதை பற்றியுமே நினைக்கக்கூடாது, ப்ளைனாக வச்சுக்கணும் மனசை. அது ஒரு விஷயம். விடிய காலையில் ஒரு நாலரை ஆறுக்குள்ளே உட்காந்து அப்படியே எதை பற்றியுமே நினைக்காம இருக்கிறது. அப்போது ஏதாவது ஒரு ஸ்லோகத்தை நம்ம வாயில் சொல்லும் பொழுது மற்ற நினைவுகள் நம்மளுக்கு வராது. அந்த ஸ்லோகம் நம்ம வாயில் வரும்போது மற்ற ம நினைவுகளை பற்றி நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வர முடியாது நமக்கு. அதனால தான் ஸ்லோகங்கள் ஏற்படுத்தப்பட்டது வந்து அப்படிதான். அதை சொல்லும்பொழுது உங்களுக்கு இந்த மற்ற உங்களுடைய சந்தோஷ விஷயமும் ஞாபகம் வரக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த ஒரு நல்ல உணர்வுகள்லாம் இருக்கும். உறவுகள் கூட உங்களுக்கு ஏற்பட்ட சந்தோஷமான அனுபவங்கள் இருக்கும், இல்லை கஷ்டமான அனுபவங்கள் இருக்கும். ரெண்டுமே கொண்டு வரக்கூடாது. அது உணர்வு கண்டு கண்ட்ரோல் பண்ணிடுது இல்லையா உங்களுக்கு. சில நீங்கள் ஒரு சன் பண்ணும்போது, ஒரு ஓம் நம சிவாய சொல்லும் போதோ எது சொல்லும் போதும் சந்தோஷமான விஷயமும் உங்கள் மனசில் வராது, துக்கமான விஷயமும் உங்கள் மனசில் வராது. அந்த வா சொல்லிக்கிட்டு இருக்க அந்த உச்சரிப்பு, அது நூற்றி எட்டு முறை சொல்கிற அந்த ஒரு இது கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிற அந்த இது மட்டும் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு. சில பேருக்கு அதை கவுண்ட் பண்ண முடியாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி சன் பண்ணி அந்த இது ருத்ராட்ச இது வந்து நூற்றி எட்டு ஒன்று ஒன்றா பண்ணுறது தியானம் ஈஸியாக இருக்கிறதுக்கு. சில பேருக்கு வந்து அதெல்லாம் சொல்லாமையே வந்து கண்ட்ரோலாக அப்படியே வந்து எதை பற்றியுமே நினைக்காம வெறும் நெற்றியினுடைய உச்சி பொட்டிலேயே வச்சு கான்சென்ட்ரேட் பண்ணி எந்த நினைவுகளும் இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு முடியும். ஆனால் ஈஸியாக ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு, புதுசாக தியானம் ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்லோகங்களை சன் பண்ணும்போது அந்த இந்த விஷயம் போயிடும் உங்களுக்கு, எந்த நினைவுமே வரக்கூடாது உங்களுக்கு. அது தியானம், அது வேற. ஆனால் இப்போ நம்ம பண்ணுறது எப்படின்னா பிரபஞ்சம் சந்தோஷமான விஷயங்களே சொல்றது. உலகத்தில் அப்படியே ரொம்ப ஹாப்பியான விஷயத்தை மட்டும் நம்ம நினைவுக்குள்ள கொண்டு வர்றது. அதை நான் அனுபவிக்கிறேன், எனக்கு இனிமேட்டு லைஃப்ல அதெல்லாம் நான் இதை போயிட்டு இருக்கிறேன், அதுக்காக தான் கிளம்பி போயிட்டு இருக்கிறேன். ஒரு பெரிய ஹாப்பியாக ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம் நடக்க போகுது, ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்க போகுது, அந்த ஃபங்க்ஷனை நோக்கி நான் நடந்து போயிட்டு இருக்கேன், இறங்கி கிளம்பிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி மனநிலையிலேயே நம்மளை வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கேன், உண்மையிலேயே நமக்கு சந்தோஷங்களே வரும். ஏன்னா பிரபஞ்சம் வந்து அது ஒரு மொழி மாதிரி புரிஞ்சுக்கும். நம்ம துக்கப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டே இருக்கும் பொழுது அது வந்து இவங்களுக்கு வந்து துர்க்கமே திரும்ப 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 அள்ளி கொடுக்கும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன்ன்ற மாதிரி உங்களுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் அதையே அள்ளி அள்ளி கொடுக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை திரும்ப திரும்ப அள்ளி அள்ளி கொடுக்கும். அதான் பிரபஞ்சம். அது கூட நம்ம கிரகங்களை சேர்த்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இன்னைக்கு வந்து நம்ம சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பஞ்சபூதங்களில ஒன்று வந்து ஆகாயம். அந்த ஆகாயம் என்பது மனம். அந்த சந்திர பகவான் மனதிற்கு உரியவர். மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நம் வாழ்க்கையில் நடந்தால் அதற்கு காரணம் சந்திரன்தான். காதல், திருமண விஷயங்களில் ஒற்றுமை, குழந்தை பிறப்பு, இதெல்லாம் எப்படின்னா அதுவும் தானே சந்தோஷத்தை தருதுன்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே நினைப்பீங்க. ஆனா சந்திரன் மனகாரகன் சொன்னா அது வேற. ஆனா ஒருவேளை குழந்தை பிறகுது, உங்களுக்கு நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, குடும்பத்துல நீங்க ஒற்றுமையா இருக்கிறீங்க, உங்களுக்கு குழந்தை நல்லபடி பிறக்குது, இதெல்லாம் பண்ற வேலை யார் பண்றாங்கன்னா செவ்வாய், குரு, சுக்கிரன் அவங்களோட தொடர்பு இருக்குது. ஆனா அதுக்கும் இதுக்கும் சந்திரனுக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆனால் திருமண வாழ்க்கையில, காதல் வாழ்க்கையில அந்த காதலின் உச்ச சந்தோஷம் இருக்குது பாருங்க. கண்ணுக்கு கண் நேரா பார்த்தாலே வந்து ஒரு பூரிப்பு, முதல் முதல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு லவ் வருது, அவங்கள பார்த்தாலே அவங்க எப்படி அப்பியரன்ஸ் எப்படி இருக்கிறாங்களோ என்னவோ, ஒரு உன்னத காதல்னு சொல்லிட்டு அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். கண்ணுக்கு கண் நேரா பார்த்தாலே ஒரு பயங்கர பூரிப்பு வரும் அவங்களுக்கு. அவங்க கூட சேரணும்லாம் தோணாது, அவங்கள டச் கூட பண்ண மாட்டாங்க. ஆனா கண்ணுக்கு கண் பார்க்கும்பொழுதே ஒரு பயங்கர ஒரு பூரிப்பு வருது பார்த்தீங்களா, அதுக்கு சம்பந்தப்பட்டவர் இந்த சந்திரன். உடலால உங்களுக்கு வந்து இன்பம் வர்றது, உடலால சந்தோஷம் வர்றது, சூப்பரான டேஸ்டான சாப்பாடு சாப்பிட்றது, அதுங்கெல்லாம் வந்து வேற கிரகங்கள். செவ்வாய், குரு, சுக்கிரன் அவங்கெல்லாம் வராங்க அதுக்கு. ஆனா சந்திரனுடைய வேலை என்னன்னா, உனக்கு தூர டச் பண்ணாமையே உன் உடம்பே அதுக்கு சம்மந்தப்படாது, பயங்கர ஹாப்பியா நீ ஃபீல் பண்ணுவ பாரு. அதுங்க எல்லாத்துக்கும் காரணம் சந்திரன். உங்களுக்கு எப்பவுமே காதலிப்பவனுடைய பொருட்களை தொட்டாலே ஒரு பூரிச்சு போகுது பார்த்தீங்களா. அவங்களுக்கெல்லாம் நிறைய சினிமாவில் நம்ம பார்ப்போம். காதல் லவ் பண்ணவங்களுடைய அவங்க விசிறி போட்ட அந்த இது சாக்லேட் பேப்பர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்குவாங்களே, அதெல்லாம் என்னன்னா அவங்க பொருளை டச் பண்ணாலே ஒரு பூரிப்பு வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட அந்த சந்திரன் தான். அவர்களுடைய ஒரு பேச்சு சத்தம் எப்போ லவ் ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆன பின்னாடி அவங்க ஒய்ஃப் இந்த ஒய்ஃபோட பேச்சு சத்தம் கேட்டாலே காதை கட்டியாக முடிக்கிறது, அவங்க வீட்டை விட்டு போனால் போதுன்ற மாதிரி இந்த சுச்சுவேஷன் வரும் உங்களுக்கு. நான் சொல்கிறது இந்த ஆரம்ப காலத்தில் இருக்கிற அந்த காதல் எப்படி இருக்கும்னா, ஒரு திருமண நிகழ்ச்சிகளில் கூட இப்போ நம்ம லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நம்மளும் அந்த ஃபங்க்ஷனுக்கு போ வர போகிறாங்க, அவங்களும் வந்து அந்த இதுக்கு ஃபங்க்ஷனுக்கு வர போகிறாங்கன்னா அவங்களுடைய பேச்சு அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டயோ யார்கிட்டயோ அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த பேச்சு சத்தம் தன் காதுகளில் விழுந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசிகிட்டு இருப்பீங்க, கொஞ்சம் தள்ளி வேறு குரூப் கூட பேசிகிட்டு இருப்பீங்க, இல்லை எங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஃபங்க்ஷன்லேயே உங் நீங்கள் லவ் பண்ணுற அந்த பார்ட்னர் வந்து உங்களுடைய ஆணோ பெண்ணோ அவங்க வந்து இன்னொரு இடத்துல யார் கூட பேசிட்டு இருப்பாங்க. அந்த பேச்சு சத்தம் கூட உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு உலகமகா சந்தோஷத்தை தரும் உங்களுக்கு. அந்த சந்தோஷம் வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் வாங்குறது, கம்பெனியில் வேலை கிடைக்கிறது, அதுக்கு ஈக்குவலாக அதெல்லாம் கிடையாது. அது அது சொல்ல முடியாது அந்த சந்தோஷத்தை, அது என்ன அதுன்னு சொல்ல தெரியாது, அதுக்கு கிரேடெல்லாம் கிடையாது. சூப்பராக இவங்க தான் சூப்பராக மார்க் வாங்கினாங்களா, இவங்க தான் உலகத்திலே பெரிய ஆளான்றதெல்லாம் கா காட்டாதது. அவர்களுடைய பேச்சை கேட்டாலே உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பயங்கர சந்தோஷமா இருக்கும். அதுக்காக என்ன பண்ணுவீங்க, அடிக்கடி வந்து அந்த சந்திப்பு, அப்படிதான் அந்த காதலர்கள் வந்து அடிக்கடி அந்த சந்திப்பை நாளைக்கு இங்கே மீட் பண்ணலாம் அங்கே மீட் பண்ணலான்றது ஒரு காரணம். ரெண்டாவது, அந்த அவங்க கிட்ட பேசணுன்னே உங்களுக்கு வந்து இப்பெல்லாம் அந்த மாதிரி இருக்குதான்னு தெரியல, அந்த உன்னத காதல்ன்றதே இப்போ நிறைய பேருக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். அதாவது தூரம் கூட இருப்பாங்க அவங்க, என்னைக்கோ ஒரு நாள் தான் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி எல்லாம் உனக்கு ஜஸ்ட் ஒன் செகண்ட் அவங்கள பார்த்துருந்தாலே உங்களுக்கு வந்து சரித்திர காதல்லாம் அவங்களுக்கு அப்படிதான், ஒரே செகண்ட் தான் பார்த்துருப்பாங்க. அந்த நினைப்பு மட்டுமே அவங்கள வந்து பயங்கர சூப்பர் சந்தோஷத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்கும். மறுபடியும் அவங்க ஜாயின் ஆக போறாங்களா இல்லை லைஃப்ல சேர போறாங்கன்னு கூட தெரியாது உனக்கு. ஆனால் மனசுக்குள்ள அவர்கள் அது வாழ்க்கையில் அவங்கள நம்ம சந்திச்சோம் அப்படின்ற ஒரு விஷயமே ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு உணர்வு தரும். இதெல்லாம் கூட இந்த சந்திர பகவானுக்கு உரியதுதான் அப்படின்னு சொல்றேன். பிள்ளைகளால இது வந்து காதல் மட்டும்தான்னா அது மட்டும் இல்லை, பிள்ளைகளால பெற்றோருக்கு ஒரு சந்தோஷம் வருது பார்த்தீங்களா? நம்ம பையன் நல்லா, நம்ம பசங்கள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணாங்க, நல்ல பேர் வாங்கினாங்கன்னா பெற்றவங்களுக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக ஒரு ஃபீல் வருது பார்த்தீங்களா? அதுவும் அந்த மாதிரி தொடுதல் உணர்வுகள் எதுவுமே இல்லாமல் மனதுக்குள் ஏற்படும் பூரிப்பான, அது எந்த உறவாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், பெற்றோராக இருக்கட்டும், அந்த பூரிப்பான ஒரு சந்தோஷங்கள் எல்லாமே இந்த சந்திரன் தருவதுதான். பெற்றோரால பிள்ளைக்கு, பிள்ளைகளால பெற்றோர்களுக்கு, இந்த நினைச்சாலே மகிழ்ச்சியா இருக்கிற விஷயங்கள் எல்லாமே இந்த உறவுகளினால ஒரு புரிதல் சந்தோஷங்கள் உங்களுக்கு. அதாவது பொருள் மூலமா இல்லை, நான் இவ்வளோ கொடுத்தாங்க எனக்கு, இவ்வளோ காசு கொடுத்தாங்க எனக்கு, இவ்வளோ ப்ராப்பர்ட்டி அவங்களுக்கு கொடுத்தாங்க, அந்த பொருட்கள் தாண்டி உறவுகளினாலோ இல்லை நண்பர்களாலோ உங்களுக்கு தொடாமலேயே எந்த ஒரு ஆதாயங்கள் இல்லாமலேயே உள்ளுக்குள் ஒரு பெரிய சந்தோஷம் ஏற்படுகின்ற அந்த விஷயம் எல்லாமே அந்த சந்திரனால் தான். உடல் வழியாய் வாழ்க்கை துணையால் உச்ச சுகம் கிடைப்பது என்று ஒன்று இருக்கின்றது இல்லையா? அதெல்லாம் வந்து சுக்கிரன், அதுக்கெல்லாம் காரணம் சுக்கிரன். அப்போதும் மனம் வந்து ரொம்ப வந்து சந்தோஷமா தான் ஆகும். அந்த உடல் சம்பந்தமாக ஒரு உச்ச சந்தோஷம் கிடைப்பதெல்லாம் காரணம் வந்து சுக்கிரன் ஆகும். அந்த மாதிரி வந்து பிடித்த உணவு உண்ணும் பொழுது மனம் ரொம்ப மகிழ்ந்து பார்த்தீங்களா, அதெல்லாம் கூட வேறு கிரகங்கள் தான். அதில் கூட சந்திரன் வரவில்லை உங்களுக்கு. சாதனைகள், புகழ், பெற்ற பிள்ளைகளினுடைய நல்ல வாழ்க்கை, ஆகையால் தன் உடல் அனுபவிக்காமலேயே மனம் மட்டும் பூரிக்கும். இதுங்க எல்லாம் வந்து சந்திரனால வர்றதுன்னு சொல்லலாம். அதாவது கணவன் மனைவி காதலன் இவங்கெல்லாம் தொலைவில் இருப்பாங்க, ஒண்ணுக்கு ஒன்று சேரவே மாட்டாங்க, தூரமே இருப்பாங்க. இல்லைன்னா ஒருவர் மறைந்து கூட போயிடுவாங்க. ஒருத்தர் உலகத்தில் இருந்தாலும் இல்லை என்றாலும் அந்த உன்னத காதல் வந்து வேறு ஒருவரை நாடாமலேயே அந்த சந்தோஷமாகவே அவர்களை நினைத்து யாரும் எந்த கட்டுப்பாடும் இன்றி இன்றியே அவர்கள் இருப்பார்கள். அதுங்கெல்லாம் அந்த மனசக்தி தான் காரணமாகும். அதுக்கு எல்லாமே காரணம் இந்த சந்திரன் தான். இவ்வளோ விஷயம் சந்திரனால் வருகின்ற சந்தோஷம், அது எப்படிப்பட்ட சந்தோஷம் என்பதற்கு தான் நான் இவ்வளவு தூரம் விளக்கிறேன். ஏன்னா எப்பவுமே ஜோதிடர்கள் சொல்லும் பொழுது மனக்காரகன் மனக்காரகன் சொல்லிட்டாங்கன்னா எல்லாமே எல்லா டைப் ஆஃப் ஹாப்பியும் சந்திரனோடு சேராது. எப்படிப்பட்ட சந்தோஷம் சந்திரனோடுதுன்றது சொல்வதற்காகத்தான் நான் இங்க சொல்லிட்டு சொல்றேன். அந்த சந்தோஷம் தான் மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில ரொம்ப அல தேறது. இப்படிப்பட்ட சந்தோஷம் நம்மளுக்கு வேணுன்றது தான் மனிதனுக்கு வந்து உனக்கு எல்லாம் அமையும், பொண்ணு பொருள் சந்தோஷம் எல்லாமே அமையும். ஆனா ஆழ்ந்த மனசுல திருப்தியான ஒரு சந்தோஷம், நிறைய மனிதர்கள் அது சந்தோஷம்னா எப்படி இருக்கும், அது என்ன கலர்னே தெரியாமையே செத்து போறவங்க தான் நிறைய பேர். அதனால வந்து ஒரு வார்த்தை கூட நெகட்டிவ் வார்த்தை வராம சொல்லணும்னு நினைச்சேன், வாய் தவறி சொல்லிட்டேன். அந்த மாதிரி வந்து அதை பார்க்காமலேயே போறவங்க தான் வந்து உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அதனால இப்படி இந்த சால்வேஷன் சொல்றாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு, இந்த முக்தி அடையிறதுன்னு சொல்லிட்டு அது கூட ஒரு விதமான பூரிப்பு தான். அது வந்து ஒரு பூரிப்பாகும். அந்த புத்தருக்கு கிடைத்த பேரானந்தம் கூட இந்த சந்திரனால், புத்தர் வந்து அவருடைய தாயினுடைய வயிற்றில் ஒரு பௌர்ணமி தினத்தில் தோன்றினார். அதாவது உடல் சுகமே இன்றியே ஆன்மீகமாக மனதில் பேரானந்தம் அடைவதும் அந்த சந்திரனால் தான். அந்த சந்திர பலம் இல்லாதவர்கள் சந்திரனையும் சந்திரனுக்கு உரிய கடவுளையும் வழிபடுவது கடவுள் வழிபாடு. இப்போ நம்ம சந்திரனை நோக்கி பிரபஞ்சத்தையும் கையில வச்சுக்கிட்டு நம்ம இப்போ நம்ம சொல்ற இந்த ஒரு சந்திர தியானம் சொல்லிட்டு சொல்றது இப்படிப்பட்ட சந்தோஷத்தை நமக்கு வர வைக்கிறதுக்கு தான். அந்த சந்திரன் கிட்ட வந்து நம்ம இப்ப பேசுறோம், சந்திர பகவானே நீ என்னென்ன மாதிரி ஹாப்பியெல்லாம் நீ எங்களுக்கு தருவேன்னு எங்களுக்கு இப்ப புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல நினைக்கிறோம் பாத்தியா? அந்த செகண்ட் இப்ப இந்த செகண்ட் அந்த வானத்துல இருக்கிற அந்த சந்திரனுக்கு அது புரியும். ஏன்னா அவர் மனக்காரகன். இப்ப நீ உலகத்துல எந்த மூலையில ஒரு புள்ளி அளவுக்கு இருந்துகிட்டு கூட நீ சந்திரனை நினைத்து நீ வாய் விட்டு சொல்லிங்கிற. இப்ப நம்மெல்லாம் சேர்ந்து சந்திரனை பத்தி பேசிக்கிறோம் இல்லையா? இப்ப வந்து சந்திரனுக்கு இது தெரியும். இப்ப வானத்தில் இருக்கும் சந்திரனுக்கு இது புரிந்து கொண்டிருக்கும். இப்பொழுது நாம் பேசிக்கொண்டிருக்க நம்மை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற விஷயம் சந்திரனுக்கு புரியும். அந்த மாதிரி நாம் இப்போது சந்திரனை நேரடியாக பிரபஞ்சத்தோடு இணைந்து வணங்கப் போகின்றோம். கடவுள் வழிபாடு என்பது என்னன்னா, நமக்கு ஏற்பட்ட துன்பங்களை சொல்லி சொல்லி அழுது நமக்கு வேண்டியவற்றை கேட்பதும் தீமை த நடக்கக்கூடாது என்று கேட்பதும் ஆகும். ஆனால் பிரபஞ்ச வழிபாடு என்பது நமக்கு பிடித்ததெல்லாம் நடந்து விட்டது போல் நன்றி சொல்லி பிடிப்பதெல்லாம் நடக்கப் போகிறது என்று நம்பிக்கையுடன் பிரபஞ்சத்திடம் பேசுவது. அதோடு சந்திரனோடு நேரடியாக இப்போது நாம் பேசலாம். ஓ சந்திர பகவானே, சூரியன் அதிக வெளிச்சத்தையும் அதிக வெம்மையையும் வடிகட்டி வடிகட்டி, அதாவது சூரியனுடைய அதிக வெளிச்சத்தையும் அதிக வெம்மையையும் வடிகட்டி வடிகட்டி குறைந்த மிதமான வெளிச்சத்தை தந்து குளிர்ச்சியை தந்து எங்களை அரவணைக்கும் தாயே. ஏன் சூரியன் தந்தை? சூரியன் என்றால் எப்பொழுதும் தந்தை. ஆனால் சந்திரன் என்பது தாய். நீ தாய், அதனால் அந்த பதார்த்தங்களை பக்குவப்படுத்தி குழந்தைகளுக்கு தரும் வேலையை செய்கிறாய். மனதை வருடும் தாய்ப்பாசம், சகோதர பாசம், காதல், அன்பு இவைகளை உணர்வு எனும் பாலை நீ ஊட்டுகின்றாய். உறவுகளினால், சமுதாய புகழ்களால் ஏற்படும் சந்தோஷங்கள் எங்களுக்கு வாரி வாரி கொடுக்க போகின்றாய். இந்த உணர்வால் இந்த உணர்வால் தானே இந்த உலகம் இவ்வளவு தூரம் வாழ்ந்தது. இவ்வளவு தூரம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அரச காலத்திலும் இன்னும் யாரோ சொன்ன வார்த்தைகளை மனதில் வைத்து பல வருடங்கள் அல்லது பல ஜென்மங்கள் கடந்தும் வெற்றி கொள்ளும் மனபலம், ஆன்ம பலம் என்ற சக்தி நீ எங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லோரும் உச்ச மன சந்தோஷங்களை வாழ்வின் மொத்த நாட்களுக்குள் பெற்றுவிட்டார்களா தெரியாது. ஆனால் இன்று நான் உன்னை பார்த்து பூரித்து உன் பெருமைகளை புரிந்து வாய்விட்டு உன் புகழ் பாடி கேட்கிறேன். எல்லாவித நேர்மையான உச்ச சந்தோஷங்களும் இன்றிலிருந்து எனக்கு உன்னால் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும், இருக்க போகிறது. அது என்ன உச்ச சந்தோஷம் என்று கேட்கிறாய், புரிகிறது. நான் என்ன தொழில் விரும்பினேனோ அதுவே எனக்கு கிடைக்க வேண்டும். நான் எந்த வாழ்க்கை துணை விரும்பினேனோ அதுவே எனக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டும், கிடைக்கும். நான் என்ன என் தாய் தந்தைக்கு செய்ய நினைத்தேனோ அது செய்து விடுவேன். நான் என்ன என் பிள்ளைகளுக்கு செய்ய நினைத்தேனோ அது செய்து விடுவேன். நான் கற்றுக்கொண்டு தேர்ச்சி பெற்று அதில் புகழும் அடைய விரும்பும் விஷயங்கள் நான் சீக்கிரமாக பெற்றும் விடுவேன். பெற்றது எனக்கு நிலைத்து நிற்கும். என் தோற்றப்பொலிவுகள், இளமை, அழகு போன்றவையும் போன்றவற்றையும் மன சந்தோஷத்தோடு தொடர்புடையது என்பதால் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் தன்னுடைய தோற்றப்பொலிவு அழகாக இருந்தால் அது மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படிப்பட்ட மன சந்தோஷத்தையும் கூட அப்படிப்பட்ட மன சந்தோஷத்தையும் கூட இளவேனிற்கால இரவு வானில் கம்பீரமாய், அதே சமயம் பெண்மைக்குரிய நளினமாய், தாய்க்கு உரிய தெளிந்த அழகாய், அமைதிக்கும் அன்புக்கும் காதலுக்கும் உரிய சந்திரனே, உன்னை நான் போற்றுகின்றேன், ரசிக்கின்றேன். என் வாழ்வும் ரசிக்கும்படியாக என்றும் இருக்க வேண்டும், இருக்கும். சந்திரனே, குளிர்ச்சியாய், அழகாய், ஆனந்தமாய், வருடலாய், அன்பாய், சுகமாய், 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 சுகமாய். இன்னைக்கு சந்திரனுக்கான விஷயம் நான் என்னைக்கோட இதோட முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி நாளைக்கு வந்து இந்த செவ்வாய்க்கு செவ்வாயையும் பிரபஞ்சத்தையும் சேர்த்து நம்ம அதை சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் என் வீடியோ பார்க்கறதுக்கு கரெக்டாக வியாழக்கிழமை வரைக்கும் கண்டினியூஸாக இதை நான் கிரகத்தை வச்சு போட்டுடுவேன். முன்கூட்டியே எடுத்துன்னு வந்து இந்த கையில் வந்து வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடியே ஏதாவது ஒரு இடத்துல வச்சு வச்சுருங்க. நான் சொன்ன அந்த மங்கள பொருட்கள்லாம் முதல் பார்ட்டில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அதை கையில் வச்சுக்கிட்டு இது வந்து ஒரு மாதிரி தியானத்திலே வந்து ஒரு சூப்பரான தியானம். இது நம்ம டெய்லி தினமும் இந்த மாதிரி சொல்லிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம அந்த இதுவும் புரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம சந்திரன் கூட்டவே பேசுகிற மாதிரி சந்திரன் எந்த மாதிரி சந்தோஷம்லாம் நம்மளுக்கு கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா. அப்போ வந்து நம்ம சந்திரனை பற்றி நம்ம பேசிங்கிற விஷயம், இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த இதில் தம்ப்நெயிலில் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, மனகாரகன் சந்திரன், நீங்கள் நினைத்து பார்க்க முடியாதன்றது தான் அப்படி போட்டிருக்கேன். என்னென்னா நெகட்டிவ் வார்த்தையே வரக்கூடாது எங்குமேன்றதுக்காக அதை நான் அந்த இடத்துல அந்த தம்ப்நெயிலில் வந்து அந்த முடியாத அந்த வார்த்தையை போடக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஸ்டார் ஸ்டார் போட்டு போட்டிருக்கேன் தம்ப்நெயிலில். அது என்னன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்க போதுன்றதுக்காக சொல்கிறேன். ஏன் அந்த மாதிரி போட்டன்றதுக்கு சொல்கிறேன். இந்த பாசிட்டிவ் பிரபஞ்ச வேண்டுதல் பண்ணும்பொழுதெல்லாம் அதில் எந்த வார்த்தையுமே வந்து இதுவாக வரக்கூடாது உங்களுக்கு. நான் ஒரு செவன்லேருந்து எயிட் தேர்ட்டிக்குள்ளே செவன்லேருந்து எயிட் தேர்ட்டிக்குள்ளே ஏதாவது ஒரு நேரம் லைவ் வருவேன். அப்படியே இருந்து இல்லை அப்படியே இல்லைன்னா கூட நீங்கள் எந்த டைம்னாலும் இன்றைக்கி பார்த்துக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் என்றைக்குமே பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை நான் போட்டிருக்கிறேன் இல்லைங்களா, பிரபஞ்சம் சனி, பிரபஞ்சம் மகாலட்சுமி, பிரகன் பிரபஞ்சம் சந்திரன் போடுறேன் இல்லைங்களா. சந்திரன் என்ன திங்கக்கிழமை பார்க்கலாம் நீங்கள் அதை. சந்திரன் என்ன திங்கக்கிழமை பார்த்து கேட்கலாம். சூரியன் என்ன ஞாயிற்றுக்கிழமை, மகாலட்சுமின்றது வெள்ளிக்கிழமை. அந்த மாதிரி ஒன்று ஒன்று நான் அந்த இதில் போட்டிருக்கேன் டேக்ல, சந்திரன் இது பிரபஞ்சம் சொல்லிட்டு. அந்த மாதிரி வியாழக்கிழமை வரைக்கும், ஏன்னா நான் வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணதுனால வியாழக்கிழமை முடிக்க போகிறேன் கிரகத்தை பொறுத்த வரைக்கும். இது மேலும் வந்து உங்களுக்கு தொடர்ந்து இதில் விருப்பம் இருக்குதுன்னு தெரிஞ்சுதானா அந்த கிரகத்தை தாண்டி அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா மற்ற சித்தர்கள், அப்புறம் இந்த மாதிரி மற்ற கடவுள்கள், விஷ்ணுலேருந்து சிவன்லேருந்து இப்போ எப்படி நம்ம சந்திரனுக்கு என்னென்னலாம் ஒரு பெருமை இருக்குது, சந்திரனுக்கு இப்போ சூரியனுக்கு என்னெல்லாம் ஒரு பவர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை பற்றி பேசிட்டு இந்த நம்ம இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா, பிரபஞ்ச வழிபாடுன்னு பாசிட்டிவ் விஷயத்தையே பேசுகிறோம் இல்லைங்களா. அந்த மாதிரி மற்ற கடவுள்களை பற்றியெல்லாம் கூட நம்ம ஒவ்வொன்றா சொல்லி ஒவ்வொரு சித்தர்களாக சொல்லி அந்த மாதிரி கண்டினியூஸாக கூட நான் வேறு வீடியோ கூட போட்டேன்னா கூட பைரவரை பற்றி விஷயம் போட்டாலும் அப்கமிங் எதனா ப பண்டிகைகள் பற்றி பேசினாலும் இது மட்டும் கண்டினியூஸாக டெய்லி வர மாதிரியே வியாழக்கிழமை தாண்டியும் கூட இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்மெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நான் அந்த வார்த்தைகளை ஸ்ட்ரக்சர் பண்ணி அந்த ஒரு ஒரு கிரகத்துக்கும் என்ன தன்மைகள்ன்றதெல்லாம் சொல்லி கூட பிரபஞ்சத்தை இணைச்சி இப்படி பாசிட்டிவாக சொல்லி ஒரு தியானம் மாதிரி நம்ம சொல்லலாம்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.